Hey guys, welcome to TRP Buzz Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீக் 50க்கான Zee Tamil சீரியல்ஸோட அர்பன் ரேட்டிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் டாப் 15 serials, I mean 15 serials தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வராங்க. அந்த 15 சீரியலில் லாஸ்ட் இடம் 15th place பிடிச்சிருக்கிறது எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா, டே டைம் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர ராஜா சின்ன ரோஜா. இவங்க வந்து 0.99 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 14th place அவள் வருவாளா. இவங்க வந்து 1.39 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. 13th பிளேஸும் வந்து டே டைம் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க இதயம். இவங்க வந்து 2.03 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. இதயம் சீரியலோட ரேட்டிங் வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகியிருக்கு. அண்ட் 12th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் டே டைம் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க அண்ணாமலை குடும்பம். இவங்க வந்து 2.05 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 11th place சலங்கை ஒலி. இவங்க வந்து 2.07 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 10th place வாரிசு. இந்த சீரியல் வந்து 2.29 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் இதான் வந்து ஆஃப்டர்நூனில் number 1 serial. And 9th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா, 6 ஓ கிளாக்காக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க கெட்டி மேளம். இவங்க வந்து எவ்வளோ ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா 2.33 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. And 8th place and 7th place ரெண்டுமே வந்து எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா, சின்னஞ்சிறு கிளியே, வீரா மகாசங்கமம். இவங்க வந்து 3.92 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க அர்பனில். ஸோ அர்பனில் அந்த டைமுக்கு இது ஒரு நல்ல ரேட்டிங் தான் Zee Tamil பொறுத்த வரைக்கும். அண்ட் இது இல்லாமல் 6th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா, 10 ஓ கிளாக்காக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சந்தியராகம். இவங்களோட ரேட்டிங் வந்து 3.88. லாஸ்ட் வீக்கும் இந்த வீக்கும் சேம் ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 5th place Anna, 8 O கிளாக்காக telecast ஆகிறது. இவங்க வந்து 3.97 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. 4th place லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண திருமாங்கல்யம். இவங்க வந்து 4.13 ரேட்டிங் எடுத்திருக்காங்க 7:30 ஸ்லாட்டில். இந்த சீரியலோடைய ரேட்டிங்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அண்ட் இது இல்லாமல் டாப் 3 சீரியல்ஸில் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா, எஸ், 9:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பாரிஜாதம். இவங்க வந்து 4.43 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் செகண்ட் பிளேஸ் அயலி. இவங்க வந்து லாஸ்ட் வீக் தேர்ட் பிளேஸ் இருந்தாங்க. இந்த வாரம் வந்து செகண்ட் பிளேஸ் போயிட்டாங்க. வித் ரேட்டிங் வந்து 4.45 ratings. And first place always Karthigaideepam. இவங்க வந்து 5.04 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இதான் வந்து வீக் 50க்கான top 15 serials of Zee Tamil. So இந்த சீரியல்ஸில் உங்களுக்கு பிடிச்சது எதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until signing off, TRP Buzz Tamil. Thanks for வாட்சிங். Bye, stay tuned.